அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 546வது 44வது நாளை எட்டியிருக்கிறது. மீண்டும் பல தளங்களில் புதிதாக தாக்குதல்களை இஸ்ரேல் தொடங்கி இருக்கிறது காசாவுக்குள். அதில் ரஃபாவில் நேற்று பயங்கரமாக அல்-குத்ஸ் பிரிகேட்ஸ் தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓடியிருக்கிறார்கள். அல்-கு'த்ஸ் நேற்று ஒரு 3 இடங்களில் தொடர்ந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறது. சதாய்த், நிர் ஆம், கிஃபர் ஆசா என்ற காசா வளாகத்தில் உள்ள பகுதிகள். காசா வளாகம் இப்பொழுது முழுமையாக காலியாகிவிட்டது. இதனிடையே அல்-கு'த்ஸ் இஸ்ரேலை நோக்கி பல பேரேஜ் ஆஃப் ராக்கெட்ஸ், பல ராக்கெட்டுகளை ஏவி இருக்கிற அனைத்தும் இஸ்ரேலிய இராணுவத்தினர், காசாவில் இருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய தலைக்கு மிக நெருக்கமாக பறந்திருக்கிறது. அவர்கள் அலறி துடித்து ஓடியிருக்கிறார்கள். இது அல்-கு'த்ஸ் வேறொரு வேலையும் செய்திருக்கிறது. அல்-கு'த்ஸ் தொடங்கி 36 ஆண்டுகள் ஆனதாம். அதனால் அவர்கள் நேற்று ஒரு பெரேடு காசாவில் நடத்தியிருக்கிறார்கள். மத்திய காசாவில் நடத்தியிருக்கிறார்கள். ஒரு பெரேடு நடத்தக்கூடிய அளவுக்கு அங்கே அவர்களுக்கு அவகாசம் இருந்தது என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதில் பல அவர்களாகவே கண்டுபிடித்த புதிய ஆயுதங்கள், ட்ரோன்ஸு, மிசில்ஸ் போன்றவை, இன்னும் பல பெயர் குறிப்பிடாத ஆயுதங்களை அவர்கள் தங்களுடைய படைக்கலனில் சேர்த்து கொண்டதாக அறிவித்திருக்கிறார்கள். ஈவெண்ட்ஸ் அனௌன்சர், அதாவது அந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைத்தவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய பெயரை சொல்லாமல், இத்தனையும் மத்திய காசாவில் இஸ்ரேல் பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறது என்ற நேரத்தில் நடந்தது. அவர்கள் யாரும் அந்த தாக்குதலுக்கு உள்ளாகவில்லை என்பதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருகிறது. இருந்தாலும் தொடர் தாக்குதலால் பல பல பாலஸ்தீனர்கள் மீண்டும் இடமிட்டு இடம் போகின்ற ஒரு மிகவும் சோகமான அவல நிலையை சந்தித்து இருக்கிறார்கள். அடுத்து புதிய பஃபர் சோன்ஸ் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு வலயங்களை ஏற்படுத்தப் போகிறேன் என்ற போர்வையில் இஸ்ரேல் நிறைய அடி வாங்கியிருக்கிறது. நேற்று கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் 16 பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அழித்தவர்களை எதுவும் வந்து சேர்ந்த மாதிரி, அதாவது ஆம்புலன்ஸோ அல்லது ரெஸ்கியூ ஹெலிகாப்டரோ வந்து எடுத்துகிட்டு போன மாதிரி தெரியலை. அடுத்தது நேற்று கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட் என்ற ஒரு அமைப்பு, CPJ என்று சொல்லுகிறார்கள், 70% பத்திரிகையாளர்கள் நிருபர்கள் கொலை செய்யப்பட்டது இஸ்ரேலால் தான் என்று அறிக்கை விட்டிருக்கிறது. அது 2024 மையமாக கொண்டு நடத்திய ஒரு ஆய்வு.
ஹூத்தீஸுக்கு வந்தால் எப்படி, அதே போல் நேற்று 77 பேரை இஸ்ரேல் கொலை செய்திருக்கிறது அல்லது ஷஹீதாக்கி இருக்கிறது. நேற்றைய முக்கியமான தாக்குதல் டயரல் பலா, உருவாவனுடைய clinical hospital, Jabalia, north Rafah, Khan Younis ஆகிய பகுதிகளில் தான் நேற்று அதிகமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. 77 பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்து ஹூத்திஸுக்கு வந்தால் அமெரிக்காவும் இப்பொழுது அதற்கு பக்க துணையாக ஆங்கில நாடும் யுனைடெட் கிங்டமும் சேர்ந்து பல முறை ஹூத்திஸுடைய சனா, உதைதா போன்ற இடங்களை தாக்கியிருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் செய்திகளின் பின்பக்கம் போய்விட்டது. நேற்று ஹூத்திஸு மல்டிபிள் அட்டாக்ஸ், நிறைய ஏர்கிராஃப்டுகளை எரிய விட்டுருக்காங்க. பல டஸ்ட்ராயர் என்று சொல்லக்கூடிய போர்க்கப்பல்களை அழித்திருக்கிறார்கள். அவர்கள் கால் வின்சன் என்ற ஒரு யுஎஸ்எஸ் ட்ரூமனை போல உள்ள ஒரு பெரிய ஃப்ளீட்டு அங்கே வருது. அது வருவதற்கு முன்னாலேயே அது வந்து என்டர் ஆகிறதுக்கு ரெட்சியில் உள்ளே வரும்போதே அதை தாக்கி இருக்கிறார்கள். நீங்கள் இது போன்ற எத்தனை படைக்கலன்களை கப்பல்களை கொண்டு வந்தாலும் எங்களால் தாக்க முடியும் என்பதை காட்டுவதற்காக நேற்று அவர்கள் எவ்வளோ ஆயுதங்களை எங்கெங்கே எவ்வளோ ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள் என்பதை காட்டியிருக்கிறார்கள். அதை அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைகள் பென்டகனுக்கு ஆலோசனையாக அங்கே போய் அடி வாங்காதே, இதுவரைக்கும் உன்னால் சாதிக்க முடிந்தது எதுவும் இல்லை, நீ அங்கே அப்பாவிகளையும் ஆஸ்பத்திரிகளையும் கேன்சர் மருத்துவமனைகளையும் குழந்தைகள் எடுக்கிற மருத்துவம் எடுக்கிற மருத்துவமனைகளையும் சில நீரூற்றுகளையும் நீ அழித்திருக்கிறாய், அதை தவிர எதுவும் நடக்கவில்லை. ஆகவே இந்த பெரிய ஆயுதத்தை அவர்கள் தீர்க்கும் போது உன்னுடைய யுஎஸ்எஸ் ட்ரூமேனும் இப்போ தத்தளிச்சுட்டு கிடக்க, அதனால்தான் கால் வில்சன் வேகமாக ஓடி வந்து விட்டது. அல்ல இல்லையேல் அது ஒரு வாரம் கழித்து தான் வருவதாக இருந்தது. இதனிடையே ஈரான் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கின்ற எல்லா அமெரிக்காவினுடைய தளங்களுக்கும் எச்சரிக்கை அனுப்பி இருக்கிறது. எங்கள் மீது ஒரு துரும்பு விழுந்தா கூட உங்கள் அனைவரையும் உங்கள் அந்த அனைத்து தளங்களையும் தாக்குவோம் என்று. வெஸ்ட் பேங்கில் நேற்று ஜெனின்ல அல்குஸ் பிரிகேட்ஸ் அடித்து வெளியே தள்ளியிருக்காங்க. IDF இவங்க வந்தவங்க எல்லாரும் காயம்பட்டதாக இஸ்ரேல் சொல்லுகிறது. ஆனால் அல்குஸ் நிறைய பேர் இறந்தார்கள் என்றும் சொல்லுகிறது. ஆனால் துல்காம் என்ற இடத்தில் இருந்து நிறைய பொதுமக்களை, நிறைய பாலஸ்தீன மக்களை வெளியேற்றி விட்டார்கள். இந்த பென்கர் நேற்று அல்லாஸ்காவில் புகுந்து சில பூஜைகளை நடத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறான். பெத்லஹேம்லையும் நேபுலஸ்லையும் பல ரைடுகளை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. மொத்தத்தில் அவர்கள் வெஸ்ட் பேங்கில் மிகப்பெரிய கபலீகரங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். தடுக்க வேண்டிய கடமை உள்ள பாலஸ்தீன் அதாரிட்டி இஸ்ரேலுக்கு துணை நிற்கிறது. இதுதான் இப்பொழுதுடைய யுத்தத்தினுடைய மிகப்பெரிய முனாஃபிக்தனங்களில் ஒன்று. லெபனானை தொடுத்து தாக்கி இருக்கிறது. ஆனால் ஹிஸ்புல்லாவின் பெயரை சொல்லாத 3 ராக்கெட்டுகள் பல நார்தன் இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் பல தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அங்கே இருந்த அறகுறையாக இருந்த மக்களும் ஓடி போய்விட்டார்கள். இஸ்ரேல் அதை ஆய்வு செய்கிறேன் ஆய்வு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பெய்ரூத்தின் மீது சில தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அடுத்து அந்த முகமது ஹாலித் என்ற யூஎஸ் பேஸ்டு புரொட்டஸ்டரை வெளியில் தள்ள முடியாமல் நியூ ஜெர்சி கோர்ட்டு தொடர்ந்து அந்த வழக்கை நாங்கள் தான் விசாரிப்போம், ட்ரம்ப் சொல்லக்கூடிய நீதித்துறையில் நீதிமன்றத்தில் அதை விசாரிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அதே போல் இஸ்ரேலில் தொடர்ந்து அந்த மக்கள் இந்த எஞ்சி இருக்கின்ற அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிப்பதற்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லளவும் நெத்தன்யாகுவினுடைய காதில் விழவில்லை. அவன் தொடர்ந்து இராணுவ நடவடிக்கைகள் மூலமாக அவர்கள் அழைத்து வர முடியும் என கற்பனை காண்கிறான். ஆனால் நேற்று அல்குஸ் சென்ட்ரல் காசால தங்களுடைய பெரேடை நடத்தியிருக்காங்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், இவனுடைய இந்த போரும் தேவை எந்த முயற்சியும் வெற்றி பெறப் போவதில்லை, இந்த போரும் வெற்றி பெறப் போவதில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. அவர்கள் புதிய ஆயுதங்களையும் காட்டியிருக்கிறார்கள். ஆக இப்பொழுது வடக்கு இஸ்ரேல், காசா என்கிளேவ் இந்த ரெண்டு பகுதியும் சுத்தமாக யூதர்கள் இல்லாத பகுதிகளாக துடைக்கப்பட்டு விட்டது. ஹூத்திஸ் டெல்லவீவை தாக்கிட்டு இருக்கிறாங்க, எஃபாவை தாக்கியிருக்காங்க, ஹைஃபாவை தாக்கியிருக்காங்க. அங்கே எல்லாம் பதுங்கு குழியில் தான் மக்கள் வாழ்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேல் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை நமது கண்ணுக்கு முன்னால் ஓட்டி நாம் கண்டுகொள்ள முடியும். எந்த இடமும் இஸ்ரேலில் பாதுகாப்பாக இல்லை. சில அப்பாவிகளை கொலை செய்வதை தவிர உன்னால் சாதித்தது எதுவும் இல்லை என்று இந்த யுத்தம் நீண்டு கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.